Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நவம்பர் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை வானிலை அறிக்கை. இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். அதே போல இன்றைய அறிக்கையில உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். இன்று காலை வெளியிட்ட அறிக்கையிலேயே இரண்டாம் கட்ட ரெட் அலர்ட் எச்சரிக்கையும் டெல்டா மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இந்திய வானிலை மையமும் டெல்டா மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை இன்று பிற்பகலில் வெளியிட்டிருக்கிறார்கள். இது குறித்து தான் விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். சென்னை முதல் நாகை வரையிலான பகுதிகளில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு கனமழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுது. டெல்டா மாவட்டங்களில் நாளைய தினம் அதீத கனமழைக்கான வாய்ப்புகள். இது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். என்ன மாதிரியான முன்னேற்பாடுகள் எடுக்க வேண்டும் என்றும் இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம். முதல்ல வானிலை அமைப்பை பார்த்து விடுவோம். தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதியில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி தெற்கு மத்திய வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி தற்போது தென்மேற்கு வங்கக்கடல் நோக்கி நகர்ந்து வருகிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த பதினெட்டு மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வட இலங்கை மற்றும் அதனை ஒட்டிய டெல்டா கடற்கரை நோக்கி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நகரும் என எதிர்பார்க்கப்படுது. அவ்வாறு பார்க்கும்போது நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி காலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இந்த சலனம் மாறக்கூடும். அதே போல நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி பிற்பகல் மாலை நேரத்துல வட இலங்கை மற்றும் டெல்டா கடற்கரை அருகே வருகை தரும் என எதிர்பார்க்கப்படுது. டெல்டா மற்றும் வட இலங்கை கடல் பகுதியில் கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு இரண்டு நாட்களுக்கு நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி மாலை முதல் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி மாலை வரை இரண்டு நாட்களுக்கு ஒரே இடத்தில் நிலை கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி ஒரே இடத்தில் கடல் பகுதியில் மையம் கொள்வதன் காரணமாக மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை நவம்பர் இருபத்தாறு இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளில் தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுக்க இருக்கு. குறிப்பாக நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு நேரத்துல டெல்டா மாவட்டங்கள்ல படிப்படியாக மழை துவங்கும். இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு துவங்கும் மழை டிசம்பர் ஒன்றாம் தேதி வரைக்கும் நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த சுற்று மழைப்பொழிவு வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களை மையமாக வைத்து மழைப்பொழிவு கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக நவம்பர் இருபத்தாறு இருபத்தி ஏழு ஆகிய அடுத்த இரண்டு நாட்கள் என்ன மாதிரியான வானிலை அப்படின்னு பார்ப்போம். நவம்பர் இருபத்தாறு இருபத்தி ஏழு ஆகிய இரண்டு நாட்கள் டெல்டா மாவட்டங்களான நாகப்பட்டினம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பரவலாக அநேக இடங்கள்ல கன முதல் மிக கனமழை எதிர்பார்க்கப்படுது. பல இடங்கள்ல அதீத கனமழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுது. அதாவது இருபது சென்டிமீட்டருக்கு மேல் மழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுது. குறுகிய காலத்துல அதீத மழைப்பொழிவுக்கும் குறுகிய காலத்துல பெரும் மழைப்பொழிவுக்கும் டெல்டா கடலோர மாவட்டங்களான நாகப்பட்டினம், திருவாரூர், காரைக்கால், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களில் வாய்ப்பு இருக்கு. நவம்பர் இருபத்தாறு, இருபத்தேழு ஆகிய இரண்டு நாட்கள். இந்த இரண்டு நாட்களையும் குறிப்பாக குறுகிய காலத்தில், குறுகிய நேரத்தில், அதாவது ஒரு ஆறு மணி நேரத்தில் முப்பது முதல் நாற்பது சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது ஆறு மணி நேரத்திலேயே இது போன்ற ஒரு தீவிர மழைப்பொழிவு நிகழும் போது சற்றே பாதிப்பு ஏற்படும். தாழ்வான இடங்கள்லையும் ஆறுகள், வாய்க்கால்கள், வடிகால் வாய்க்கால்கள் அருகே இருப்பவர்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். இந்த மழைப்பொழிவை இதை இதை குறிப்பிடும் பட்சத்துல தான் இரண்டாம் இரண்டாம் வகை ரெட் அலர்ட் எச்சரிக்கை என்று நமது டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தின் சார்பாக இன்று காலையே வெளியிடப்பட்டது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நவம்பர் இருபத்தாறு, இருபத்தி ஏழு ஆகிய இரண்டு நாட்கள் அதீத கனமழை, குறுகிய காலத்துல பெரும் மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள். இருபத்தெட்டு, இருபத்தொன்பது ஆகிய தேதிகள்லையும் கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் தொடருது. நவம்பர் முப்பது, டிசம்பர் ஒன்றாம் தேதி வரைக்குமே இந்த சுற்றுமழை நீடித்து மழையை கொடுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கு. அதே போல வடகடலோர மாவட்டங்களை எடுத்துக்கொண்டால் வடகடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி முற்பகல் முதல் படிப்படியாக கனமழை தொடங்கும். நவம்பர் இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு ஆகிய தேதிகள்ல பரவலாக அநேக இடங்கள்ல கன முதல் மிக கனமழை எதிர்பார்க்கப்படுது. கடலோர மாவட்டங்களின் ஓரிரு இடங்கள்ல அதீத கனமழைக்கும் வாய்ப்பு இருக்கு. வடகடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஓரிரு இடங்கள்ல கடலோரத்துல அதீத கனமழை இருந்தாலும் இது பாதிக்கும் மழையாக அமையாது. நீர்நிலைகள்ல நீரிருப்பை அதிகரிக்கும் செய்யும் அளவிற்கும் நிலத்தடி நீர் நீர்மட்டத்தை உயர்த்தும் அளவிற்கும் தான் அமையும். சென்னை ஏரிகளின் நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஐந்து சதவீதம் தான் ஏரிகள்ல நீர் இருக்கு. அதனால சென்னை மக்கள் பயப்பட தேவையில்லை. ஆனா அடுத்த ஐந்தாறு நாட்களுக்கு தினசரி கனமழைக்கும் மிக கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. கடலோரத்தின் ஓரிரு இடங்கள்ல அதீத கனமழைக்கும் வாய்ப்பு இருக்கு. டெல்டா மாவட்டங்கள் நவம்பர் இருபத்தாறு, இருபத்தி ஏழு ஆகிய இரண்டு நாட்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதனை ஒட்டி இருக்கக்கூடிய உள் மாவட்டங்கள்லையும் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையின் கிழக்கு பகுதி, கள்ளக்குறிச்சி, அதே போல பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள்லையும் நவம்பர் இருபத்தாறு, இருபத்தி ஏழு தேதிகளில் கனமழை வாய்ப்பு இருக்கு. ஆனால் பாதிக்கும் மழை வாய்ப்பு இல்லை. டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நவம்பர் இருபத்தாறு, இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளில் தொடர்ந்து ஒரு விட்டு விட்டு கனமழையாக தொடங்கி நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி மாலை முதல் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நள்ளிரவுக்கு இடைப்பட்ட நேரத்துல தொடர் மழைப்பொழிவும் குறுகிய நேரத்துல தீவிர மழைப்பொழிவுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. நமது டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்துல தொடர்ந்து நிகழ்நேர அறிக்கைகள் நாளை காலை முதல் வெளியிடப்படும். ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை நமது வாட்ஸ்அப் குழு குழுக்கள்லையும் சரி, அதே போல யூடியூப், முகநூல் போன்ற வலைதளங்கள்லையும் தொடர்ந்து அறிக்கைகள் வழங்கப்படும். அந்த அறிக்கைகளை பார்த்து பயன்பெறுங்கள். டெல்டா மாவட்ட மக்கள் முடிந்த வரைக்கும் மழைக்கு முன்னெச்சரிக்கை எடுங்கள். இது ஒரு கால் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தான். இது புயல் அல்ல, அதுவும் நிலை கொண்டு மழையை கொடுக்குது. எந்தவித காற்று பாதிப்பையும் காற்று சேதத்தையும் ஏற்படுத்தாது. தென்னை மரங்கள்ல மட்டை வெட்டுவது இது போன்ற பணிகளை மேற்கொள்ள வேண்டாம். அதே போல ஓட்டு வீடு, கூரை வீடுகளில் இருப்பவர்களும் எந்தவித அச்சமும் பயமும் கொள்ள தேவையில்லை. இந்த காற்று பாதிப்பையோ காற்று சேதத்தையோ ஏற்படுத்தாது. ஆனால் தரைக்காற்று ஒரு இருபது முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி. ஆனால் அதன் மூலம் எந்த பாதிப்பும் ஏற்படாது. முருங்கை மரம் கூட முறிவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அப்படிதான் எடுத்துக்கணும் காற்றை பொறுத்தளவுக்கு. மழையை பொறுத்தளவுக்கு குறுகிய நேரத்தில் தீவிர மழைப்பொழிவு பதிவாகும் போது தாழ்வான இடங்கள்ல தண்ணீர் தேங்குவதும், அதே போல ஆறுகள், வாய்க்கால்கள், வடிகால் வாய்க்கால்கள், குளங்களுக்கு அருகில் இருப்பவர்கள், குளங்களுக்கு அருகில் வீடுகள் இருப்பவர்கள் சற்று எச்சரிக்கையான இடத்துக்கு செல்வது நல்லது. குறிப்பாக நாளை மாலை முதல் சற்று எச்சரிக்கையான இடங்கள்ல தங்குவது நல்லது. தாழ்வான இடங்கள்ல இருப்பவர்களும் சற்று எச்சரிக்கையான இடங்களுக்கு செல்வது நல்லது. இந்த மழைப்பொழிவு இருபத்தாறு இருபத்தி ஏழு ஆகிய இரண்டு நாட்கள் சற்று தீவிரமாக இருக்கும். தொடர் மழைப்பொழிவு துவங்கும் போது வீடுகளை விட்டு வெளியேற வேண்டாம். பள்ளி கல்லூரிகளுக்கு நாளைய தினம் விடுமுறை விடப்படும். நாளை மறுநாளும் விடுமுறை விடப்படும். விடுமுறை என்பதன் காரணமாக மாணவர்கள் வெளியில் செல்ல வேண்டாம். விவசாயிகளும் மழை கனமழை பெய்து வருகிறது, போய் வடிகால்களில் நான் பார்த்துட்டு வரேன் அப்படின்ட்டு வயல்களுக்கு செல்ல வேண்டாம். நவம்பர் இருபத்தாறு இருபத்தி ஏழு ஆகிய இரண்டு நாட்கள் நீங்கள் வீட்டில் இருந்தாலே போதும். பாதுகாப்பான இடங்கள்ல இருங்க. அருகில் வாய்க்கால் இருக்கு, ஆறு இருக்கு, அல்லது குளங்கள் இருக்குன்னா திடீர்னு நீர் பெருக்கு எடு எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அவர்கள் மற்றும் சற்று எச்சரிக்கையாக இருங்க. மழை தொடர்ந்து பதிவாகும் போது மழை விட்டவுடன் உடனே வெளியில் செல்ல வேண்டாம். ஏன்னா மின் கம்பங்கள் அறுந்து விடலாம். எங்கேயாவது வந்து தொடர்ந்து மழை பதிவாகும் போது மின் தந்தி மரங்கள் சாய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது போன்ற நிகழ்வுகள்லாம் இருப்பதன் காரணமா தங்களது வீடுகளில் பாதுகாப்பாக இருங்க. அத்தியாவசியமாக என்ன தேவையோ, நாளைக்கு பால் பாக்கெட் இந்த மாதிரி ஏதாச்சும் தேவை குழந்தைகளுக்கு அப்படின்னா அது மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. நமக்கு இருபத்தாறு இருபத்தி ஏழு கடந்து விட்டால் இருபத்தி எட்டாம் தேதி முதலே படிப்படியாக டெல்டா மாவட்டங்கள் இயல்பு நிலைக்கு திரும் திரும்புவதற்கு திரும்பும் அளவிற்கு மழைப்பொழிவின் தீவிரம் படிப்படியாக குறையும். இந்த இரண்டு நாட்கள் தான் தீவிர மழைக்கு வாய்ப்பு. இந்த சலனம் நிலை கொண்டு ஒரே இடத்துல நிலை கொண்டு மழையை கொடுக்குது. தொடர்ந்து அறிக்கைகளை பார்த்து வாருங்கள். எனக்கு தொலைபேசியில் அழைக்க வேண்டாம். நமது தொடர்ந்து நான் அறிக்கைகள் வழங்குவேன். காட்சி ஊடகங்கள்ல வாயிலாகவும் முடிந்த வரைக்கும் தகவல்கள் கொடுப்பேன். அறிக்கைகளை பார்த்து வாருங்கள், தொலைபேசியில் அழைக்க வேண்டாம். உங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் போது, உங்கள் பகுதியில் தண்ணீர் திடீர் திடீரென பெருக்கெடுக்குது, இல்லை உங்கள் வீடுகளில் ஏதோ ஒரு பிரச்சனை பாதிப்பு, உங்களுக்கு எதுவும் பிரச்சனை அப்படின்னா எனது வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களது பெயர், என்ன என்ன மாதிரியான பிரச்சனை, என்ன சிக்கலில் நீங்கள் மாட்டிருக்கீங்க எந்த இடத்துக்கு வர வேண்டும் என்ற என்ற தகவலை மட்டும் எனக்கு பகிருங்கள். நவம்பர் இருபத்தாறு, இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளில் தொடர்ந்து வாட்ஸ்அப்பில் நான் இணைந்திருப்பேன். உங்களது தகவல், உங்களது செய்தி உடனடியாக மாவட்ட நிர்வாகத்திற்கும் ஊடக நண்பர்களுக்கும் அளிக்கப்படும். அடுத்த ஒரு மணி நேரத்திற்குள்ளாக உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதற்கு நான் உங்களுடன் துணை நிற்கிறேன். தற்போதைய சூழல்ல டெல்டா மாவட்ட மக்கள் மழைக்கு ஆக்கப்பூர்வமான முன்னேற்பாடுகளை எடுங்க. அச்சப்பட தேவையில்லை. இது காற்றை பாதிப்பை கொடுக்கக்கூடிய புயல் அல்ல, மழையை தரும் நிகழ்வு. பெரும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதற்கு சற்றே தயாராகும் பட்சத்துல இந்த மழைப்பொழிவை நம்ம எதிர்கொள்ளலாம். தொடர்ந்து அறிக்கைகள் பார்த்து வாருங்கள். உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அது என்ன பிரச்சனை, எங்கே சிக்கியிருக்கீங்க, என்ன என்ற தகவலை எனக்கு வாட்ஸ்அப்பில் பகிரும் பட்சத்தில் உடனடியாக மாவட்ட நிர்வாகத்திற்கும் ஊடக நண்பர்களுக்கும் நான் பகிர்றேன். டெல்டாவில் ஒருவேளை பாதிப்பு ஏற்படும் போது கடந்த சில ஆண்டுகளில் ஊடகங்கள் பெரிதாக முக்கியத்துவம் கொடுத்திருக்க மாட்டாங்க. இந்த ஆண்டு அனைத்து ஊடகங்களின் பார்வையையும் டெல்டா மாவட்ட பக்கம் திருப்பு திருப்புவதற்கான அனைத்து முன்னேற்பாடுகளையும் நான் செய்து வருகிறேன். அதே போல் உங்களுக்கு தேவையான முன்னேற்பாடுகளும் தேவையான உதவிகளும் என்னால் முடிந்த வரைக்கும் நான் செய்கிறேன். அச்சப்படாமல் இந்த பெருமழை பொழிவை ஆக்கப்பூர்வமாக எதிர்கொள்வோம். நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள். தொடர்ந்து பார்ப்போம். இந்த தாழ்வு மண்டலத்தின் காரணமாக அடுத்த ஐந்து நாட்களுக்கு தமிழகத்தில் மழை தொடரும். குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் தீவிர மழைப்பொழிவுக்கான வாய்ப்பு இருபத்தாறு, இருபத்தேழு ஆகிய தேதிகளில், இருபத்தெட்டு, இருபத்தொன்பதும் கனமழை தொடரும். சென்னை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்களில் இருபத்தி ஆறு முதல் முப்பதாம் தேதி வரைக்குமே கன மிக கனமழை தொடரும். ஓரிரு இடங்களில் அதீத கனமழை வாய்ப்பு. வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், தெற்கு உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் மழைப்பொழிவு தொடங்குவதில் தாமதம் ஏற்படும். ஏனென்றால் இது கடலிலேயே நின்று மழைப்பொழிவு கொடுக்கும் நிகழ்வாக அமைவதன் காரணமாக வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கான ஒரு நிகழ்வாக அமையுது. கடந்த இரண்டு மாதமாக கூறி வந்தோம், சென்னை முதல் நாகை வரையிலான கடலோர பகுதிகளில் குறுகிய காலத்தில் அதீத மழைப்பொழிவுக்கும் குறுகிய நேரத்தில் தீவிர மழைப்பொழிவுக்கும் வாய்ப்பு இருக்கு. இயல்புக்கு மிகுதியான மழைக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு அது போன்ற ஒரு நிகழ்வு தற்போது உருவாகி வருகிறது. மக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொள்ளுங்கள், அச்சப்பட வேண்டாம். நன்றி.